ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் இப்ப போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு சார். நான் போட்டிட்டு 2026 234 தொகுதியில தான் போட்டிட்டு நான் முதல்வர் வேட்பாளராக தான் வரப்போறேன், சிஎம் தான் நான் உட்கார போறேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறாரா? உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல அப்துல் கலாம் சொல்லியிருக்காருல்ல, கனவு காணுங்கள் அப்படின்னு. அது மாதிரி அவர் கனவு காண்றாரு. இது எவ்வளவு பெரிய ஜாம்பவானுங்கள்லாம் நாடு ஆண்ட நாடு தெரியுமா? ராஜாஜி, முதலிங்க ராஜாஜி, பக்தவச்சலம், அடுத்து காமராஜர், அடுத்து ஜெயலலிதா அம்மா, ஓபிஎஸ், எடப்பாடியார், கலைஞர், இத்தனை ஜாம்பவான்கள் ஆண்ட நாடு இது. எதை நாலு சினிமாவை நடிச்சுட்டு நானும் நடிக்க வரேன்னு வந்துட்டு எங்கிட்ட தெரியுமா, எனக்கு வையவே ஏதாவது சங்கடமா இருக்கு. திடீர்னு பிஜேபி பக்கம் கிட்ட கூட்டணி கிட்டிட்டு வச்சிருவாங்க போல. என்னங்க எல்லாரும் முதலமைச்சர்னா யாருங்க நாட்டுக்கு ஓட்டு போடுறதுக்கு இருக்கா? யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் நான் தான் முதலமைச்சர்னா ஏங்க இது அரசியல்? இது வரைக்கும் vijay தோழர் vijay அவருக்கு என் வயசுதான், அவரு 74, நானும் 74 தான். இவரு எத்தனை ஒன்றியங்களுக்கு இவர் போயிருக்காரு, எத்தனை கிராமங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்திருக்காரு. இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி ரேஷன்ல எவ்வளவு போடுறாங்கன்னு தெரியுமா? ஒரு கிலோ பாம் ஆயில் ரேஷன்ல எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? இல்ல ஒரு கிலோ அரிசி கடையில என்ன விலை விற்கிதுன்னு தெரியுமா? ஒரு கிலோ எண்ணெய் பாம் ஆயில் ரீஃபண்ட் ஆயில் எவ்வளவு விற்கிது? எதுவுமே தெரியாது சார். இன்னைக்கு ஒரு கிலோ தக்காளி விலை அவருக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாம நாட்டை எப்படி சார் பிடிப்பாரு? இதுல ஒரு அழுக வேற செஞ்சுட்டாரு. கொடி அறிமுகப்படுத்துற அன்னைக்கு ஒரே அழுகை. என்னமோ சந்து சந்தா போய் கட்சியை வளர்த்த மாதிரி அடிபட்டு சிறைச்சாலைக்கு போய் மிதிப்பட்டு ஒரு நிலையில வந்து உட்காந்து அந்த கொடியை ஏத்துறப்ப வர்ற அழுக இவருக்கு வருது. இவராவது பரவாயில்ல, ஒரு நடிகர் வரல. அந்த pushiananth எதுக்கு அழுதாண்டே தெரியல. அவனும் தேம்பி தேம்பி அழுதுருக்கான். இல்ல எதுக்குடா அழுகுறீங்க? நான் என்ன சொல்றேன், இது வரைக்கும் இந்த நாட்டில எத்தனை பஞ்சாயத்துகள் இருக்கு, எத்தனை யூனியன் இருக்கு, எத்தனை வார்டுகள் இருக்கு, இந்த நாட்டுல எத்தனை கிராம நகரம் இருக்கு, எத்தனை நகரம் இருக்கு, எத்தனை ஒன்றியம் இருக்கு, எத்தனை பேரூராட்சி இருக்கு, எத்தனை நகராட்சி இருக்கு, எத்தனை மாநகராட்சி இருக்கு, இதெல்லாம் தெரியுமா? இல்ல இத்தனை இடத்துக்காவது இவர் போய் பார்த்திருப்பாரா? ஷூட்டிங் போயில அப்படி எட்டி நின்று பார்த்திருப்பாரு பயந்துக்கிட்டே. ஏன்னா வந்தா போட்டோ எடுக்க வந்துருவேன், அமைக்கி போடுவாங்கன்னு. ஒவ்வொருத்தையும் சாப்பிட வழி இல்லாம ரோட்ல கிடக்குற மாதிரி இருக்கு. இந்த சென்னையில பாத்தீங்கன்னா ரோட்ல கிடப்பான். இவன் எதுக்காண்டி இங்க வந்து கிடக்குறான் ரோட்ல? ஒரு சின்ன கேரி பைய இப்படி 4 கேரி பையை கட்டிட்டு உட்காந்துருக்கானே, இவெல்லாம் யாரு? என்னைக்காவது கேட்டிருப்பாரா? இவன் எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்கேன்? எதுக்காண்டி இந்த இங்க இங்க இருக்கிறவெல்லாம் இதுல வந்து சொல்றாங்க, இங்க இருக்கிறவெல்லாம் பாதி பேர் இந்த ரஞ்சிதா ஊரா பையன் சொத்துல ஆட்டையை போட்டு டான்ஸ் ஆடுற பையன் அந்த ரஞ்சித் இருக்கான் பாரு, இயக்குனர். அவன் சொல்றான் சென்னை எங்க பகுதின்றான். தம்பி உங்க பகுதி இல்லப்பா, அங்க வாழ வழி இல்லாத எல்லா சமுதாய மக்களும் இங்க இருக்கான். வர வழி இல்லாம திருமாவளவன் கொடியை கட்டிக்கிட்டு, தோழர் திருமாவளவன் கொடி, இங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் இந்த தாட்டிமா இருக்க கட்சி கொடிகளை கட்டிக்கிட்டு வாழ்வாதாரத்துக்காண்டி படுத்து கிடக்குறான். இதெல்லாம் யாரு? இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா?
ரோட்ல கிடக்கிறவன், சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்கவன் எதுக்காண்டி அந்த ஊரை விட்டு இங்க வர்றான்றதுலாம் தெரியுமா? எதுவுமே தெரியாம நான் டைரக்டா ஒவ்வானா இது என்ன அர்த்தம்? இதெல்லாம் இது ஒரு ஏற்புடையதா இருக்கா? முதல்ல உங்க லட்சணத்தை போய் ஈரோடு கிழக்குல போய் பாருங்க, என்ன மாதிரி இருக்குன்னு ஒரு வெள்ளாட்டமாவது வச்சுக்கோங்க. அதுல பூரா பாதி பேருக்கு ஓட்டு இல்லை சார், சின்ன சின்ன பசங்க சார். அதை பாத்துருக்கீங்க, தளபதி தளபதின்னு கத்தியா பாத்தீங்களா? இப்படி பயல்களை வச்சுட்டு எப்படி சார் இவர் இந்த கனவு காண்றாரு? பாவம் சார். அவர் இந்த புஸ்ஸி ஆனந்த், அவங்க அப்பா ராஜசேகர் சார் நல்லா, சந்திரசேகர் நல்லா சொல்றாரு, இந்த புஸ்ஸி ஆனந்த் என் மகனை கொண்டு போய் அழிக்க போறேன், நாசம் பண்ணிட்டேன், இந்த மாநாட்டிலேயே 40 கோடி ரூபாய் செலவு பண்ணி 10 கோடி ரூபாய் எடுத்துட்டான், 30 கோடி கூட செலவு கிடையாது, அங்க வந்தவங்களுக்கு தண்ணி வைக்கல, டாய்லெட் வசதி வைக்கல, எந்த ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுக்கல, அதனால இவன் அதுலயே அடிச்சுட்டான், என் பிள்ளைய காலி பண்ண போறேன்னு சொல்லி அவங்க அப்பா சந்து சந்தா ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாரு சந்திரசேகர். புஸ்ஸி ஆனந்த் போதும் இந்த கட்சி இழுத்து மூடி மூடு விழா நடத்துறதுக்கு. அங்க இருக்க இப்பயே அந்த மாவட்ட செயலாளர் அடிக்கிறது ஏண்டா, நீங்க என்ன விஜயகாந்தா? விஜயகாந்த் தான் கோபத்துல அடிப்பாரு தொண்டர்களை. அது அடிச்சாலும் அடுத்த நிமிஷம் அழைச்சு சோறு போட்டு அரவணைச்சு கையில வேட்டி இதை கொடுத்து விடுவாரு. இப்பயே இந்த புஸ்ஸி ஆனந்த் சத்துக்கு வர்றவங்களாம் அடிக்கிறதா, மாவட்ட செயலாளர் உள்ள விடுறது இல்லையா, விரட்டி விடுறதா, அங்க போய் நில்லு இங்க போய் நில்லுன்றது. முதல்ல மக்கள் மனிதனிடத்துல நெருங்கி பழகி தட்டி பிடிச்சு தோளோட தோள அடைக்கிறவன் தான்டா தலைவன். ஒளிஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கவன் தலைவனா? அந்த மாநாட்டுல ஸ்கிரிப்ட் இந்த வரைக்கும் உங்ககிட்ட பேசுறேனே, ஒரு மணி நேரம் பேசுறேன்னா என்கிட்ட ஏதாவது பேப்பர் இருக்கா? நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாதான்டா தலைவன். ஏன்னா எதுவுமே தெரியாம தலைவனுக்கு இருந்தா ஸ்கிரிப்ட் எடுத்து படிச்சுக்கிட்டு திமுக ஒரு கட்சி, அந்த கட்சியை நான் வந்து வீழ்த்துவேன் வைப்பேன், மக்கள் அண்ணா பேரு மரியாதை, அவன் படிச்சது கூட நான் சொல்லுவேன், அண்ணா கலைஞர் என்ற பேரில் பெரியார் என்ற பேரில் வைத்துக் கொண்டு மக்களை சுரண்டி இருக்கக்கூடிய அந்த கட்சிகளை நான் வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டேன். இதுக்கு கூட ஒரு மனுஷன் படிக்கணும். இதுதான் இந்த சினிமாக்காரங்க கிட்ட உள்ள ஒரு கெட்ட பழக்கமே. நல்லா பேசுவாங்க, ஆனா எழுதி வச்சு பேசுவாங்க. அதனால வந்து இந்த விஜயோட கனவெல்லாம் இந்த 26ஓட காணா போயிடும். இன்னைக்கு திராவிட மக்கள், திராவிட கட்சி, இந்த கட்சி இருக்கு பாருங்க, விஜயகாந்த் கட்சி, முரசு,
தேமுதிக,
தேசிய திராவிட முற்போக்கு கழகம், அந்த நிலை தான் இங்க வரும். அந்த நிலை நல்லா வந்திருக்கும். அன்னைக்கு மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு அமைச்சு இந்த காலை வச்சாங்க பாருங்க, தோழர் திருமாவளவன், அவரு தோழர் வைகோ, அடுத்து முத்தரசன், பாலகிருஷ்ணன், இந்த கூட்டணியெல்லாம் சேர்த்து இவர்கள் அனைத்தும் சேர்த்து விஜயகாந்தை முடிச்சு வேலையை முடிச்சுட்டாங்க.
வைகோ,
இப்ப இந்த தலைவர்கள்லாம் மூன்றாவது கூட்டணிக்கு தயாராகிற மாதிரி ஒரு கேள்வி வேற விஜயை கையில வச்சு. அப்படிலாம் வந்துச்சுன்னா விஜய் சொல்லவே வேணாம், கண்டிப்பா முதலமைச்சர் ஆயிடுவாரு.